Thank you thank you. திருமண நாள் வாழ்த்து சொன்ன அனைவருக்கும் ரொம்ப நன்றி. ஹஸ்பண்ட் ஒய்ஃபு போடுறதும் சூப்பர். அப்படியா? ஹாய் தங்கம். கிஸ் ப்ளீஸ் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோ. உங்கள் கூட்ட ஒன்று சொல்லுவேன். ஐயோ, பாரதியும் அதே தான் சொன்னார். என்ன தான் விஷயம் சொல்லுங்களேன். பாரதியும் இப்போ வந்து உங்ககிட்ட முக்கியமாக பேசணும் அப்படின்னாரு. ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரி. தேங்க்யூம்மா, thank you, love you. நீங்களும் வந்து உங்ககிட்ட ஒன்று பேசணுங்கிறீங்க. என்ன தான் பேசணும், என்ன தான் விஷயம், கொஞ்சம் சொல்லுங்களேன்ப்பா, சொல்லுங்களேன். ரொம்ப முக்கியமாக சொல்லு, நான் லைவாக அமர்த்தி போட்டு கூட வரேன். இன்று முதலிரவு இல்லையா? முதலிரவு பகல்லையே முடிஞ்சிட்டு, நல்ல நேரத்துலையே. இன்று திருமண நாள் வாழ்த்துக்கள். Thank you. அடுத்துக்கடுத்து பேட் கமெண்ட்டு. இது நைட் என்ன? உங்கள் இன்ஸ்டா நிறையா பேர் தப்பாக யூஸ் பண்ணுறாங்க. அப்படியா? நான் இன்ஸ்டாகிராமுக்குள்ளே வீடியோ லைவ் வீடியோ போட்டே கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. அது என்னதுன்னே தெரியலை எனக்கு. இன்ஸ்டா பற்றி தெரியாது. எவன் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிட்டு போகட்டும். நான் எப்போ போட்டேன்? ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போட்டேன்னு நினைக்கிறேன் இன்ஸ்டாகிராமில் வீடியோ. அது பிறகு வரல. Thank you Naveen Anna, thank you. Insta பற்றி எனக்கு தெரியாது சிந்து, நீ தெரிஞ்சா வேணால் சொல்லிக் கொடு. வெட்டிங் டே மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது இருக்குது இருக்குது. Insta I D Madurai Nadiya. Thank you Siva, thank you thank you, love you. அப்படியா? என்னோட வீடியோவை எடுத்து வச்சு போடுறாங்களா இன்ஸ்டாவில்? இன்ஸ்டாவில் என்னோட வீடியோவை எடுத்து வச்சு இன்னொரு இந்த சைடில் வருமே அந்த மாதிரி போடுதாங்களோ? பாய்.
அருண் ஜாயின் பண்ணிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஆமாம், அது யூடியூப்லேயுமே நிறைய பேர் போடுதாங்க சிந்து. என்னோடய வீடியோஸ் எடுத்து அவங்கள இன்னொரு ஆம்பளையானோ பொம்பளையாலோ வச்சு போட தான் செய்தாங்க. எவன் போடணுமோ போட்டு போகட்டும். நிறைய பேர் சாதனாக்கா வீடியோவாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து அப்படி தான் பண்ணுறாங்க. அவன் அவன் தனிப்பட்டு வந்து வீடியோ போடுறதே இல்லை. நின்று பேசுங்க அக்கா. நீ சூப்பர் ஸ்டிக்கர் பண்ண, உனக்காக நின்று பேசுதேன். ஏன்னா எனக்கு கால் வலிக்கும்ல, கால் வலிக்கு மாத்திரை வாங்கணும்ல. நீங்கள் குழப்பிக்க வேண்டாம், நாளைக்கு சொல்கிறேன். ஓகே. எனக்கு ஒரு குழம்புல இல்லை சிந்து. என்னென்னா நான் போடுதேன், அதை எடுத்து போடுதான் அப்படின்னா எனக்கு ஒரு குழப்பம் இல்லை. என்னை முண்டமாக கூட போட்டு போகிறான், எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஏன்னா எடிட் பண்ணுறதுக்கும் நான் போடுறதுக்கு வித்தியாசம்லாம் நிறைய இருக்குது. நான் போயிட்டு அப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். சைபர் கிரைமில் போயிட்டு நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். Hello, love you your love you your. Hi hi கச்சை, வாங்க வாங்க. ஹாய் அக்கா, ஹாய். ஆமாம் ஆமாம் கோவை, ஆமாம். சாப்பிட்டாச்சு. பாண்டியன் ஹாய். வாங்க சின்ன தம்பி.